வணக்கம் நேயர்களே, A Q S C Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தின் வாழை மற்றும் வாழைத்தார் கொள்முதல் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். கோபிசெட்டிப்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகளின் வாழைத்தார் மற்றும் வாழை கொள்முதல் விலை நிலவரம் மற்றும் லாலாப்பேட்டை வாழைக்காய் கமிஷன் மண்டியில் நடைபெற்ற வாழைத்தார் வாழை கொள்முதல் விலை நிலவரங்கள் பற்றிய செய்தி. கோபிசெட்டிப்பாளையத்தில் கதலி வாழை ஒரு கிலோ இருபத்தைந்து ரூபாய் முதல் இருபத்தி ஏழு ரூபாய் வரையிலும், செவ்வாழை ஒரு கிலோ இருபத்தி ஏழு ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரையிலும், ரஸ்தாளி வாழை ஒரு கிலோ பதினேழு ரூபாய் முதல் இருபது ரூபாய் வரையிலும், தேன் வாழை ஒரு கிலோ பன்னிரெண்டு ரூபாய் முதல் பதினாறு ரூபாய் வரையிலும் கொள்முதலானது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் நேந்திரம் வாழை ஒரு கிலோ பத்து ரூபாய் முதல் பதிமூணு ரூபாய் வரையிலும், பூவன் வாழை ஒரு கிலோ ஒம்பது ரூபாய் முதல் பத்து ரூபாய் வரையிலும் கொள்முதலானது. மேலும் மொந்தன் வாழைத்தார் நூற்றி நாற்பது ரூபாய் முதல் இரநூத்தி முப்பது ரூபாய் வரையிலும் கொள்முதலானது. லாலாப்பேட்டையில் நடந்த வாழைத்தார் கொள்முதல் விலை நிலவரங்கள்: பூவன் வாழைத்தார் ரூபாய் நூறு வரையிலும், கற்பூரவள்ளி வாழைத்தார் ரூபாய் நூற்றி ஐம்பது வரையிலும், ரஸ்தாளி வாழைத்தார் ரூபாய் இருநூறு வரையிலும் கொள்முதலானது. தொடர்ந்து இதுபோன்ற விவசாய தகவல்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.